கல்வியால் ஜெயிப்போம் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் மாபெரும் கருத்தரங்கம் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போதை இல்லாத இளைஞர்கள் மாணவர்கள் என்ற இலக்குடன் அடுத்த தலைமுறையை கல்வியால் கட்டமைத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் ஒழுக்கத்துடன் மாணவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ கல்வியால் ஜெயிப்போம் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் பல்வேறு சமூக நல பணிகள் வழக்கறிஞர் KM Dinesh தலைமையில் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் இணைந்து செய்து வருகின்றனர். அதுபோல் கல்வியால் ஜெயிப்போம் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கான இலவச பாடசாலை தொடங்கப்பட்டு தற்பொழுது இலவச பாடசாலை கிளைகள் தொடங்கப்பட்டு நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி சேவை வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கல்வியால் ஜெயிப்போம் சமூக சேவை அறக்கட்டளையின் 4ஆம் ஆண்டு கருத்தரங்கம் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்கள் உதவி வழங்கும் நிகழ்ச்சி வழக்கறிஞர் KM Dinesh தலைமையில் நடைபெற்றது. வழக்கறிஞர் சரண், முன்னாள் துணைத் தலைவர் ராஜ்குமார், இலவச பாடசாலை ஆசிரியர்கள் சிபி சக்கரவர்த்தி, தமிழ்ச்செல்வன், வைதேகி, மாலதி, சலோமியா ஆகியோர்கள் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேலுசாமி, பூந்தமல்லி சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ஜார்ஜ் லாரன்ஸ், பூந்தமல்லி நீதிமன்ற குற்றவியல் அரசு தரப்பு வழக்கறிஞர் சதீஷ்குமார், பூந்தமல்லி குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் தாமஸ் பர்னபாஸ் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கர், மேகநாதன், நாகராஜ், சரத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாடசாலையில் பயிலும் மாணவ மாணவிகள் ஆங்கில சொற்பொழிவு, சிலம்பம், நடனம், பாட்டு, கவிதை போன்றவற்றில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியதை கண்ட பொதுமக்கள் அறக்கட்டளை நிர்வாகிகளையும் மாணவ மாணவிகளையும் பாராட்டினர். திருவள்ளூர் அடுத்த கொத்தியம்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.